வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரங்க கடற்கரை ஓரத்துலேயும் நடந்து போனாங்களாம். அங்கே த போட்டுகளில் இந்த சால மீன் கிடச்சது. அதை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி தந்திருக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்கள் சால மீன் சாப்பிட்டு. இன்றைக்கி தான் சால மீன் எங்களுக்கு கிடச்சிருக்குது. இன்றைக்கி சால மீனை நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இன்றைக்கி சால மீனை நல்லா சமைச்சு சாப்பிடுவோங்க. இப்போ வாங்க மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். நாங்கள் சால மீன் சாப்பிட்டே ஒரு மூணு மாதத்துக்கு ஆக போகுதுங்க. இன்றைக்கி தான் சால மீனே எங்களுக்கு கிடச்சிருக்குது. இப்போ வெட்டிடுவோங்க. இப்போ பாருங்கள், சால மீனை செவுல ஊற போட்ட ஊற போட்டுக்கிறணும். ஊற போட்டுட்டு இப்படி சொரண்டணும்னா இந்த செவுள் இப்படி வந்துருங்க. இப்போ சர சரண்டு நம்ம அரிஞ்சு எடுத்துக்கிருவோம். அவ்வளோதாங்க. இப்படியே நம்ம எல்லா மீனையும் வெட்டி எடுத்துக்கிருவோம். சால மீன் வந்து நம்ம குழம்பு வச்சாலும் சரி, எங்கே அவியல் வச்சாலும் சரி, நம்ம பொரிச்சாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட சால மீன் கருவாடு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா சால மீனையுமே நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ உப்புக்கல் போட்டிருக்கோம், உரசி எடுத்துக்கிருவோம். இப்போ உப்புக்கல் போட்டிருக்கேன், நல்லா உரசிடுவோங்க. அப்போ தான் அந்த மீனில் உள்ள மாங்கு வெடுக்குத்தன்மை எல்லாம் நல்லா நீங்கி போகும்.
இப்போ தண்ணியை ஊற்றி அலசிக்கிடுவோம். பாருங்கள், உப்புக்கல்லை போட்டு நல்லா நம்ம உரசிட்டோம். உரசி கழுவையில் எவ்வளோ மாங்கு போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உப்புக்கல்லை போட்டு உரசி கழுவிடணுங்க. மீன் குழம்பு நம்ம குழம்ப கூட்ட போகிறோம். இப்போ மிளகாயை வெட்டி போட்டுக்கிடுவோம், தக்காளியை வெட்டி போட்டுக்கிடுவோம். குழம்பு மசாலா பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம் கூட மட்டும். இப்போ குழம்ப மூடி அடுப்பில் வச்சுருவோம். கொதிக்கையும் நம்ம சாலை மீன் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொதிக்கட்டும். நல்லா அடுப்பில் வச்சாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டுங்க. இப்போ மீனை சேர்த்துருவோம்.
இப்போ மீனை சேர்த்துட்டோம். நல்லா மீன்லாம் வெந்து குழம்போட நல்லா கட்டியாக வரையும் நம்ம இறக்கி தாளிச்சுக்கிருவோங்க. இப்போ வேகட்டும் மீன் நல்லா குழம்புல. பாருங்க, நல்லா மீன் குழம்பு மணத்துருச்சு. இப்போ இறக்கி வச்சு நம்ம தாளிச்சிருவோம். மீன் குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ எண்ணெய் சுடறிட்டு வெந்தயம் போட்டுக்கிடுவோம். சால குழம்பு கூட குழம்புக்கெல்லாம் வெந்தயம் சேருங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, வெந்தயத்தை போட்டு தாளித்து ஊற்றுனாதாங்க மீ சால மீன் குழம்பு வாசம் அப்படி ஒரு வாசங்க. இப்போ சால மீனை சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சால மீன் குழம்பு சுட சுட இருக்குது, சாப்பிடுவோங்க. ரொம்ப நாள் கழித்து சால மீன் கிடச்சதுங்க. இன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடு, சால மீன் குழம்பு சாப்பாடு. சுட சுட மீன் குழம்பு, சால மீன் குழம்பு சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நாக்கில் எச்சி ஊறுதுங்க சாப்பிடையிலையே.
நாங்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் சால மீனையே பார்த்துருக்குறோம். நல்ல ஒரு சாப்பாடுங்க. இன்னைக்கு சால மீன் தான் எல்லாத்துக்குமே வேட்டை. இப்படி சால மீன்லாம் கிடச்சிச்சின்னா நல்லா வாங்கி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சத்தானது சால மீன். சின்ன பிள்ளைகளுக்குலாம் நல்லா சால மீனை குழம்பு வச்சு கொடுங்க. நம்ம குழம்புல வந்து மாங்காய் சேர்க்கலாங்க. எங்கள்கிட்ட மாங்காய் கிடையாது, அதனால நான் வெட்டி போடலை. தக்காளி மிளகாயை போட்டு தான் வச்சுருக்கிறேன். மாங்காய் போட்டால் ரொம்ப இதோட டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா மாங்காவுக்கு. பாருங்க, மீன்லாம் நல்லா வெந்திருக்குது. குழம்புல நல்லா குழம்போட வாசத்துக்கே நம்ம சாப்பிட்லாங்க. மீன் குழம்புலாம் யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க. மீன்லாம் சால மீன் கிடச்சா இப்படி நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. அதுவும் கடற்கரை ஓரத்துலேயே இருக்கிறோம் நாங்கள், நல்லா மீன் குழம்பு வச்சு சுட சுட சாப்பிட்றோம். நீங்களும் இப்படி மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. சால மீன்லாம் நல்லா சத்துங்க. பிள்ளைகளுக்கு நல்லா கொடுங்க. மீன் சால மீன் கிடச்சிச்சுண்டா விடாதீங்க, வாங்கிருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா எனக்கு முன்னையெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு வராது, இப்போ வந்துருச்சுங்க. அப்படியே சொல்லி சொல்லி மனப்பாடம் பண்ணி வந்துருச்சு.